அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், RAVIKUMAR somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய பதிவில் ஒரு நவரசமான பதிவு. ஏன்னா சோகம், காதல், அன்பு, பாசம், சண்டை, இது எல்லாமே இந்த பதிவில் வந்து அடங்கியிருக்கிறது. காமெடியும் அடங்கியிருக்கிறது. ஸோ அதனால் இன்றைய பதிவு பொறுத்த வரைக்கும் ஒரு நவரசமான பதிவு. பட் ஆனால் நம்ம சுற்றுலா செல்வோமா உலக நாடுகளுக்கு அப்படின்னா சுற்றுலாவும் போக போகிறோம். எல்லா நாடுகளையும் போய் எட்டியும் பார்க்க போகிறோம். முக்கியமான சம்பவங்களை பற்றியும் பேச போகிறோம். நிறைய விஷயங்களும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் பதிவு ஏன்னா இன்ட்ரோடக்ஷன் கொஞ்சம் கலக்கல்னு ஆரம்பிக்காமல் ஒரு சோகமான பதிவு ஒன்று சொல்லிடலாமே. நிறைய பேர் கொஞ்சம் தாங்கிக்கக்கூடிய சக்தி இல்லாதவங்க இந்த பதிவு பார்க்கும்போது எங்கேயாவது சோறு இருந்ததுன்னா ஒரு பக்கம் பிடிச்சிக்கோங்க. கம்பி ஏதாவது வந்தால் கையில் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப சோகமான செய்தியை சொல்கிறேன். அப்புறம் ஏமால கொலை சொல்லிடாதீங்க, திடீர்னு நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா சொல்லாதீங்க. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் பார்க்குறீங்கள, போப் பிரான்சிஸ் அவர்கள், ரொம்ப அர்ஜென்டினாவை சேர்ந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்கிறார். மூச்சு விடாமல் சுவாச தொற்று நோய் ஏற்பட்டு ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் இருக்கிறார் மருத்துவமனையில். எண்பத்தெட்டு வயசாகுது. வெள்ளிக்கிழமை வந்து கொஞ்சம் மூச்சு விட முடியல, சிரமமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாராம். அதனால் இப்போ கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குன்னாங்க. ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நேற்று ஒரு அரை இட்லி சாப்பிட்டாரு, இன்றைக்கி பொங்கல் கொஞ்சம் சாப்பிட்டாரு, பொங்கலில் லைட்டாக உப்பு இல்லை அதெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்கிறார். அதனால் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக இருக்கிறார். இருந்தாலும் அவரை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம், வழக்கமான பணிகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர் மேற்கொள்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போப் பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப கடினமான காலகட்டத்தில் இறுதி தருணங்கள் இருக்கிறார் அப்படின்ற மாதிரியும் கிரிட்டிக்கல் கண்டிஷனாக நம்ம அப்படி தானே எடுத்துக்க முடியும், நம்ம அந்த கண்டிஷனில் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இப்போ கையை வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, இதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. முதல் செய்தி. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, அர்ஜென்டினா பற்றி நம்ம நேற்றைய பதிவில் முதல்ல சொல்லியிருந்தோம். மிலை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்து விட்டார். யார்? அர்ஜென்டினாவோட அதிபர் அவர்கள் சொன்னோம் இல்லையா? நேற்று நம்ம கொடுத்த ஐடியாவை இன்றைக்கி ஃபாலோ பண்ணிட்டார். நேற்றே நான் சொன்னேன், தலைவரே சீக்கிரமாக சொல்லுங்கள், அது நான் போடல, என் அட்மின் தான் போட்டார், யாரோ தெரியாமல் போட்டுட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு நேற்று சொன்னேன். இன்றைக்கி ரேட்டாக லேட்டாக ரியாக்ஷன் கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி சொல்லிட்டார். அந்த பதிவு எப்படி வந்ததுன்னு தெரில, அதனால தான் நாங்கள் நீக்கிட்டோம், அதை நாங்கள் விசாரணைக்கு உத்தரவுப்பட்டிருக்கிறோம். எனக்கே தெரியாமல் அந்த பதிவு வந்திருக்கிறது, ஒன்று என் அட்மினாக இருக்கணும், இல்லை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்போ நடந்தது? பதினாலாம் தேதி நடந்தது. ஒன்று அடுத்த நாளே டக்குன்னு நீங்கள் வந்திருக்கணும். வாங்குங்க, தமிழ்நாட்டு செய்தியெல்லாம் பாருங்கள், அடிக்கடி கேளுங்க, என் செய்தியாவது கேளுங்க, உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ ஓடி வந்து நாலு நாள் கழித்து அட்மின் தான் காரணம் அப்படின்னா ஏற்றுக்குவாங்களா? அது கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அதனால் எதிர்கட்சிகள்லாம் அவர் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்க உத்தரவிட வேண்டும் என்றும் கொஞ்சம் நெருக்கடிகளை வந்து ப்ரெஷரை கொடுத்துட்ருக்காங்க அவர் மீது. சரி, அடுத்து மற்றொரு சம்பவம் என்னென்னா, இன்றைக்கி கனடானுடைய விமானம் விபத்துக்குள்ளாக இருக்கிறது. கனடானுடைய டொரண்டோவிலிருந்து எங்கே போகிறது, மினிசோட்டாவிலிருந்து டொரண்டோவுக்கு செல்லக்கூடிய டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஒரு இரண்டே முக்கால் மணிக்கு விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. தரைங்கிறது கொஞ்சம் முன்னாடியே விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறதுக்கான பதிவுகளை பார்க்குறீங்க. பதினெட்டு பேர் பக்கம் காயம் அடைஞ்சிருக்காங்க. மூணு பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன், படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. எண்பது பேர் வந்து அவசர அவசரமாக நாங்கள் வெளியேறி இருக்க வெளியேற்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கானுடைய ஃபெடரல் விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஸோ இதுவுமே கனடா என்ன என்ன குற்றச்சாட்டு வச்சுருக்காங்கன்னா, தொடர்ந்து அமெரிக்கானுடைய ஏர்லைன்ஸ் விமானம் டெல்டா ஏர்லைன்ஸ் வந்து இந்த மாதிரி விபத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்பது கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதற்கும் காரணம் அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்ல வேளை ட்ரம்ப் இன்னும் சொல்லலை, இதற்கு காரணம் பைடன் தான் அவரு இன்னும் சொல்லாமல் இருக்கிறாரு, இன்னும் ரீச் பண்ணல அவர். அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்த்தலாம். நம்ம இந்தியாவுடைய முக முக்கியமான செய்தி என்னவென்றால், வீடியோ பதிவு பார்க்குறீங்கள, இரண்டு நாள் அரசு முறை பயணமாக இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் ஷேக் தமீம் பின் அஹ்மத் ஹல்தானி அவர்கள். பதினேழு பதினெட்டு பிரதமர் மோடி அவர்களை பார்க்குறாங்க, ஜெய்சங்கர் அவர்களை பார்க்க போகிறாங்க. அடுத்து என்ன மாதிரி அறிவிப்புகள் கொடுக்க போகிறான்னு தெரியல, என்ன மாதிரியான ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட்டுன்னு கூடியவர்கள் இன்று மாலை வெளிவருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசு முறை பயணமாக மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிற ஒரு நிகழ்வு இது, இந்தியாவில் நடந்த நிகழ்வு. எனக்கு ஒன்றே ஒன்று தான், பேர் மட்டும் பாருங்கள், அதிபர் ஷேக் தமீம் பின் அஹ்மத் ஹல்தானி. அதாவது அட்டண்டன்ஸில் கூப்பிடும்போது எப்படி சப்போஸ் ஸ்கூலில் சேர்ந்து படிச்சிருந்தாருன்னா எப்படி ரொம்ப வேகமாக கூப்பிட்டுருப்பாரா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள என்ன கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த முறையும் சொல்லியிருக்கேன் நான். அதற்காக உங்கள் சந்தேகம் வந்துடக்கூடாது. மும்மொழி கொள்கையில் படித்தாரா இருமொழி கொள்கையில் படித்தாரா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. ஸோ நம்ம பேசிய டாபிக் வரலாம். இந்த கல்வி அப்படின்றனால நான் இன்னொரு சம்பவத்தையும் சொல்லிடுறேன். இந்தியாவில் நடந்த சம்பவம் புவனேஸ்வரில். புவனேஸ்வரில் நேபாளினுடைய பிடெக் ஸ்டூடெண்ட்டு, ஒரு தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுங்க, திடீர்னு அவங்க விடுதியில் சூசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நேபாளினுடைய ஸ்டூடெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஸ்டூடெண்ட்டில் இருக்காங்க இல்லையா, கேஐஐடி யூனிவர்சிட்டி, இது கேஐடி யூனிவர்சிட்டியில் அந்த நேபாளினுடைய ஸ்டூடெண்ட் போய் கேட்குறாங்க. பதிவெல்லாம் பாருங்கள். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த விசாரணைக்கு உத்தரவிடாமல் நீங்கள் நேபாள் ஸ்டூடெண்ட் அங்கேருந்து உங்களை வந்து ஃப்ரீயாக நாங்கள் படிக்க வைக்கிறோம், நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், நாற்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே நீங்களாம் ஃப்ரீயாக படிக்கிறவங்க அது இதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நேபாள் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்டாங்கன்னா, அவனோட ex boy friend Advik Srivastava, அவன் பேர் அத்விக் ஸ்ரீவஸ்தவா வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துருக்குறான்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிர்வாகத்துக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தும் நீங்கள் எடுக்காதனால அவன் மறுபடியும் அவன் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கான், அதனால தான் இறந்து போனதை கடிதமே எழுதியிருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ இவங்க நடவடிக்கை எடுக்காதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நேபாள் ஸ்டூடெண்ட்லாம் பெருசாக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இந்த கேஐடி யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டாங்க, நேபாள் ஸ்டூடெண்ட்டை வெளியேறுங்க, நாட்டை விட்டு கிளம்புங்கன்ற மாதிரி திடீர்னு சொன்னோடனே அதற்கு ஆதரவாக ஏபிவிபி அமைப்பு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் யூனிவர்சிட்டி கொஞ்சம் போர்க்களமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நாங்கள் வந்து நேபாள் ஸ்டூடெண்ட்டை தெரியாமல் நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் ரிவர்க் எடுக்கிறோம், அதுக்கான விசாரணைகளை உத்தரவிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பிரச்சனை அங்கே ஓஞ்ச மாதிரி தெரியல, கொஞ்சம் அவசர அவசரமாக விளைந்திருக்காங்க. நேபாளுடைய டெலிகேஷன் வர அளவுக்கு ஆயிடுச்சுங்க. சும்மா அந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே என்ன பிரச்சனை, விசாரணைக்கு உத்தரவிடுறோம், அந்த சம்மந்தப்பட்ட பையனை நாங்கள் கைது பண்ணுறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடவடிக்கைகள் வேகமாக எடுத்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. பட் கே யூனிவர்சிட்டி இதை மூடி மறைக்கணும் ட்ரை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு மிகப்பெரிய அளவுக்கு போராட்டமாக இருந்து நேற்று இரவு ஃபுல்லாக நேபாள் வந்து பெரிய ட்ரெண்டிங்காக இருந்தது எக்ஸ் தளத்தில். இன்னொன்று தைவான்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கிட்ட ஏழு பில்லியனுக்கான ஆயுத ஒப்புதல் கொடுத்துருந்தோம். பட் இந்த தடவை பத்து பில்லியனுக்கான ஆயுத ஒப்புதல் கொடுக்குறோம் அமெரிக்கா கிட்ட, சீக்கிரமாக எங்களுக்கு கொடுங்க, குயிக் குயிக் குயிக், சீனா ஏன்னா எங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ண போகிறாங்க, அதை நாங்கள் கா தடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு பக்கம் அமைதி நோக்கி சென்றாலும் இன்னொரு பக்கம் வந்து அந்த பரபரப்பு இருக்க தான் செய்யுது. சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா டார்கெட் வைக்கிறாங்கன்றதுக்காக அதை சொல்ல வரேன். சரி, இன்னொரு பக்கம் அமைதி எப்படி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா, இன்றைக்கி zelensky கூட சொல்லியிருந்தார், நான் எமானுவேல் மேக்ரன் அவர்கள்கிட்ட குறிப்பாக அவர் ஒரு சம்மிட் ஒன்று நடத்தினார் இல்லையா, வாங்கள் நண்பர்களே வாங்க, நம்ம மிகப்பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஐரோப்பா நாடுகளே ஒன்றிணையுங்கள், அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகள் இறங்க போகிறோன்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு அறிவிப்பு கொடுத்து இந்த ஒட்டுமொத்த நாடு ரொம்ப பரபரப்பாக்கி இந்த பக்கத்து வீட்டு ஆயா கூட எட்டி வந்து கண்ணு அந்த நியூஸ் என்ன ஆச்சுன்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக்கிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாரு, அந்த நியூஸ் போகிறதுக்கு முன்னாடி zelensky கிட்ட ஃபோன் பண்ணி zelensky வந்து மேக்ரன் அவர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டாராம். ரொம்ப நேரம் பேசி கடைசியில் பார்த்தா லைனு கட் ஆகிட்டு வெறும் ஃபோனு கிட்ட பேசியிருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற ஓடி வந்து தலைவரே ஃபோன் கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் திரும்பி பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு பேசினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் சொல்கிறாரு, நீங்கள் பெரிய அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணணும், எல்லை பகுதியில் நீங்கள் வீரர்களை நிறுத்தணும், அமெரிக்கா நீங்கள் கைவிட்டாலும் ஐரோப்பா வந்து கைவிடக்கூடாது, ஐரோப்பா நேஷன் வந்து ஒருங்கிணைக்கணும், ஏன்னா நான் உங்கள் நாட்டை ஓரளவு காப்பாற்றிருக்கிறேன், அந்த காப்பாற்ற அடிப்படையில் எங்களுக்கு அப்படி இப்படிலாம் நிறையா மனசை விட்டு பேசியிருக்கிறாரு. சரி, நம்மளுக்கு முக்கியமான கண்டென்ட் என்ன என்ன அங்கே ஃப்ரான்ஸில் தொடங்கி யூகே, போலந்து, ஸ்பெயின் எல்லாரும் இப்போ கலந்துக்கிட்டாங்களே, அவங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டாங்க. யூகே கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் கொஞ்சம் வெறி கொண்ட வேங்கை ஆயிட்டாங்க. அவர் பேசும்போது தான் பக்கத்தில் இருக்கிறவர் கொஞ்சம் தண்ணியாவது குடிப்பா, கொஞ்சம் தடை விட்டுருக்கிறார், டென்ஷன் ஆகாத, ரொம்ப டென்ஷன் ஆகாத அப்படின்றா சொல்லியிருக்கிறார். அவர் டென்ஷன் ஆகிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? என்ன நினச்சிருக்கிறாங்க அமெரிக்கா, என்ன நினச்சிருக்கிறாங்க?
ஆப்கானிஸ்தானை இதே மாதிரி தான் பண்ணாங்க. கை விட்டு வந்துட்டு ஆப்கானிஸ்தானை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அவங்கள போய் காப்பாற்றுறேன்னு சொன்னாங்க, காப்பாற்றினாங்களா? இல்லை. இப்போ உக்ரைனுக்கு வந்துட்டாங்க. உக்ரைன் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இப்போ விட்டுட்டு போயிட்டா நாங்கள் விட்டுருவோமா? வீரர்களை அனுப்புங்க, முடிவெடுங்க, பேப்பர் கொடுங்க, சைன் பண்ணுங்க, அது மாதிரி ரொம்ப இவ்வளோ டென்ஷனாக பேசினாராம். அப்புறம் ஓ பாப்பா என்னப்பா நீ இவ்வளோ டென்ஷனாக நீ? அப்புறக்கப்புறம் போலந்து சார்பாக என்ன சொல்லிட்டாருன்னா, நண்பர்களே நீங்கள் ரொம்ப எமோஷனலாக இருக்கீங்க, நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம வீரர்களை அனுப்புறதெல்லாம் வந்து இது ஆகிற காரியம் இல்லை. நான் கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கலான்ட்டு இருக்கேன். மற்ற உதவிகள் நீங்கள் ஆயுதங்களை கொடுக்க சொல்கிறீங்களா, ஏதாவது பட்டாசு கொடுக்க சொல்கிறீங்களா, இல்லை லாஜிஸ்டிக் உதவி செய்ய சொல்கிறீங்களா, பண்ணுறேன். ஆனால் இது ஆகிற காரியம் இல்லை. அவங்கவுங்க நாட்டை காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருக்குது. எங்கள் நாட்டுக்குள்ளே எந்த நேரத்துனாலும் பெலாரஸ் உள்ளே வருவாங்க. எங்கள் எல்லைப்பகுதியில் நிற்கிறதுக்கே இன்னும் நான் வீரர்களை எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் எங்கேருந்து போய் நான் அனுப்புறது, அதெல்லாம் போவாங்க அப்படி அப்படின்னு அவர் சிம்பிளாக சொல்லிட்டாரு. ஸ்பெயின் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நம்ம எப்படியாவது ஒன்று ரொம்ப தள்ளிலாம் போகக்கூடாது, புட்டின் அவர்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது, நம்ம வீரர்களை நிறுத்தலாம் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்ல. இது என்னப்பா இது ரொம்ப பிரச்சனையாக போகுது, ஆள் ஆளுக்கு ஒன்று போகணுமே, ஏதாவது ஒரு கருத்து சொல்லணுமே அப்படின்னு சொல்லுவாங்களே. இந்த கூட்டத்தெல்லாம் சொல்லுவாங்களே, இல்லை மாடசாமி ஏதோ ஒரு கருத்து சொல்லலே, சும்மா ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பேசியிருந்தேன் அப்படி கருத்துக்கு வாங்கலே, கன்க்ளூஷன் வாங்கலேன்னும் போது தான் வேண்ட லியான் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம உக்ரைனை பாதுகாக்கிறது உறுதி, உக்ரைனுக்கு தனிப்பட்ட முறையில் கடைசி வரைக்கும் நம்ம நிற்பது உறுதி, தேவைப்பட்டால் ஐரோப்பா நம்முடைய இராணுவத்தை உருவாக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் எந்த அளவுக்கு எனக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஃபைனலாக இந்த ரீஇன் மெட்டல் நிறுவனத்துடைய சிஇஓ என்ன சொல்லிட்டாருன்னா, அதாவது பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர்கள் உள்ள டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, குழந்தைகள் ஏதோ வெளியே விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாங்க. இந்த கருத்துக்களை புரிபவர்களுக்கு புரிந்து விடலாம். அவர் பேரண்ட்ஸ்ன்னு யாரை சொல்கிறாரு? அங்கே ரஷ்யாவும் அங்கே அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தல, சவுதி அரேபியா அதை சொல்கிறாரு. ஏதோ குழந்தைகள் பேசி கொண்டிருக்கிறார்கள், பாவம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இது விளையாட்டு செய்திகளாக கருதி விடுங்கள்ன்ற மாதிரி அவர் சொல்ல வந்துட்டார். இப்போ எல்லாத்துடைய மன கஷ்டமும் என்ன அப்படின்னா, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த கூட்டத்தில் வந்து கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டிருக்கேன் போது தான் ஜெர்மனி ஓடி வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே கூப்பிட்டா நீட்டிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த லிஸ்ட்டை பார்த்தா நீங்களே ஷாக் ஆகிடுங்க. அடடே, நாங்கள் ஒட்டுமொத்த ரஷ்யாவே பிடிச்சிடலாம் போல், பாருங்கள் மளிகை சாமான் கூட இந்த லிஸ்ட் இல்லைங்க, எவ்வளோ லிஸ்ட்டு. இப்போ ஜெர்மனி நான் சீக்கிரமாக கொடுக்க போகிறேன் உக்ரைனுக்கு அப்படின்னு இருக்காங்க. அப்போ நினச்சிருப்பாங்க உட்காந்துக்கிறவங்க, எப்பா மாடசாமி இது நீ ஆரம்பத்திலே கொடுத்துருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ரஷ்யா பகுதியை பிடிச்சிருக்கலாம், அவங்கள வழிக்கு வர வச்சிருக்கலாம், இப்போ நீ வந்து கொடுக்குறியாப்பா அப்படின்னு மனசு நினச்சிருப்பாங்க. இதுவுமே கொடுக்க முடியுமானா எலெக்ஷன் இருபத்தி மூணு இப்போதைக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் வர போகிறாங்களோ அது அவங்க பாடுன்னு நினச்சி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் கியூ பத்திரிகைகள் மட்டும் கண்டிப்பாக நாங்கள் இல்லாமல் ஐரோப்பா இல்லாமல் அமைதி ஏற்படாது, அது ஏற்பட விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வீரர்கள் வந்து உக்ரைனுடைய எல்லை பகுதியில் நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அவங்களே கன்ஃபியூஷனாக இருக்காங்க. ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு நியூஸாக சொல்கிறாங்க. அடிச்சு விடு, நீ இந்த பக்கம் அடிச்சு விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சவுதி அரேபியா சொல்லியிருக்காங்க, நான் அமைதி பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் ஈடுபடுத்த வைப்பில் நான் கிங்டம் வந்து இதில் பார்ட் ஆஃப் இருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது, the enhanced security peace in the வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக அனைத்து முயற்சிகளும் நாங்கள் மேற்கொள்கிறோன்ற ஒரு பதிவுமே போட்டிருந்தாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பதிவு போயிட்டுருக்கு. நான் இருபது பதினாலு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா, யூ அமெரிக்கானுடைய secretary of state Marco Rubio அவர்கள், ட்ரம்ப்னுடைய national security adviser Mike Waltz, special envoy of Middle ஈஸ்டினுடைய Witkoff, அப்புறம் delegation of both countries representative from Saudi Arabia. Russia சார்பாக யார் கலந்துக்கிறாங்கன்னா ஃபாரின் மினிஸ்டர் செர்கி லாவ்ரோவ் அவர்கள், presidential aide former ambassador of U S Yuri Ushakov, head of the Russian district investment fund R R D I F Kirill Dmitriev அவங்க கலந்துக்கிறாங்க. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்பிளாக எல்லாத்துக்கும் ஒரு மன வருத்தம் இருக்க தாங்க செய்யும். உங்களுக்குமே மன வருத்தம் இருக்குது, அந்த முகத்தை பார்த்தா தெரியுது, நீங்களும் கொஞ்சம் வருத்தமாக தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஏன் அவங்க ஜெலன்ஸ்கியை கூப்பிடல? அந்த மன வருத்தத்துக்கு ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அங்கே அமைதியை நிறுத்துறதுக்கோ இல்லை மற்றதுக்கோ நாங்கள் இந்த கூட்டத்தை கூட்டலை, நாங்கள் பிஸ்னஸ் டீலுக்காக கூட்டத்தை கூட்டுறோன்ட்டாங்க. முடிச்சிட்டாங்களா? நீங்கள் ஒரு கற்பனையாக நினச்சிக்கிட்டு கூட்டத்தை கூட்டினீங்கன்னா, நீங்களாம் நினச்சிக்கிட்டீங்கன்னா அது தவறு. இன்னொரு கருத்து தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போன வருஷம் இதே சுவிஸில் ரஷ்யாவை விட்டுட்டு நீங்கள் கூட்டினீங்க இல்லையா, அமைதி மாநாடு நடத்துன்னு சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் கரெக்டாக, நாங்கள் பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்டாங்க. என்னப்பா நம்ம நேற்று தான் சொன்னோம், அதை யாராவது ஒட்டு கேட்டு போய் சொல்லிட்டு போவாங்களா என்ன தெரியல, அந்த கருத்தை அப்படியே அவங்க சொல்கிறாங்க. அட இது கூட இன்னொரு விஷயம் இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எங்கள் நிறுவனங்களை ரஷ்யாவில் மூடியதால் எங்களுக்கு இழப்புகள் மட்டும் முந்நூறு பில்லியன். இது ரொம்ப நோட் this point. உங்ககிட்ட ஸ்கெட்ச் ஏதாவது இருந்ததுன்னா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதனால தான் நானும் இன்னும் கொஞ்சம் முன்னாடி இருந்து உட்காந்துறேன். முந்நூறு பில்லியன் இழப்புகளை ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்கள் நிறுவனங்களையும் எங்கள் சார்ந்த எண்ணெய் வளங்களையும் அங்கே இருக்க நிறைய கம்பெனி நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ நம்ம என்ன எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, பிஸ்னஸில் முந்நூறு பில்லியன், ஆயுதங்கள் கொடுத்ததில் ஒரு முந்நூறு பில்லியன் எல்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்கன்றது இப்போ புரியுதா? ஒரு நூறுலேருந்து இரநூறு, அதனால தான் இவங்க ஒரு ஃபிக்ஸ்டாக இருக்கிறாங்க. ஐநூறுலேருந்து அறுநூறு பில்லியன் சொத்துக்களை வாங்கியே தீரணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் பேசியது பிஸ்னஸ் டீல், ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கும் ஈரானுக்கு இருக்கக்கூடிய உறவுகள் பாதிக்காத அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படும்ன்றாங்க. நீங்கள் ரஷ்யா வந்து என்னதான் சொன்னாலுமே இந்த பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அவங்க ஈரானை டார்கெட் வைப்பதற்கான மிக முக்கிய பேச்சுவார்த்தையாக நான் கருதுகிறேன். அதில் வந்து உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். இரண்டாவது கருத்து என்னென்னா, பிரிக்ஸ் கூட்டமைப்பை டம்மி பண்ணணுன்னு தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அமெரிக்கா. மூன்றாவது கருத்து என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தேவை பிஸ்னஸ், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்ற கொள்கையில் தயாராக இருக்காங்க. அதனால் எங்கனாலும் என்னன்னாலும் பேசுவாங்க. இப்போது நிலைமைக்கு உக்ரைன் ஒரு நாடாவே கண்டுக்கல, இப்படி இழுத்து அந்த பக்கம் தள்ளி விட்டு அவங்க பேச்சுவார்த்தையை முடிக்க தான் போகிறாங்க. அந்த பக்கம் அவர் கொய்யோ முய்யோ கையோ முய்யோன்னு கத்திட்டு இருக்க வேண்டியதுதான். சரி, நம்ம அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்கா தரப்பில் என்னெல்லாம் டீல் பண்ணுறாங்கன்றதை நம்மளுக்கு டீட்டெயிலாகன்றதை உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இன்றைக்கி இரவு பதிவில் நிறைய உங்களுக்கு அதிரடி திருப்பங்களோட உனக்கு பதிவுகள் நிறைய காத்து கொண்டிருக்கிறது. ஃபைனலாக இந்த பேச்சுவார்த்தையை நம்ம முடிக்கணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட பொன்மொழிகளோட முடிச்சிடலாம். ஏன்னா அவர் சொன்ன பொன்மொழிகள் இப்போ நாட்டுக்கு ரொம்ப தேவைப்படுது. குறிப்பாக நான் ஆனஸ்டியாக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. ஐரோப்பா ரொம்ப ரொம்ப வீக்கு, ஐரோப்பா ரொம்ப வீக்கு, டம்மி பீஸ் ஆகிட்டாங்கன்றதை zelensky அவர்கள் சொல்கிறாங்க. எப்போ ட்ரம்ப் அவர்கள் அமைதி ஏற்பன்னு சொல்லிட்டு புட்டின் கிட்ட மட்டும் பேசினாரோ அப்பயே அமெரிக்கா டம்மி பீஸ் ஆகிடுச்சுன்னு குத்தி விடுறாரு. ஐரோப்பா வெறி கொண்டு பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்க அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லை அங்கே. சரி, மற்ற செய்திகளோடு நம்ம முடிக்கலாம் அந்த உலக பயணத்தை. பாகிஸ்தானில் என்ன அப்படின்னா, கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும் சவுதி அரேபியா நூற்றி எழுபது பாகிஸ்தானியர்களை நாடு கடத்தியிருக்காங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மட்டும். அதில் இருபத்தி நாலு பேரை வந்து கராச்சியில் வந்து அரை அப்புறம் வந்து கராச்சியில் வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சவுதி அரேபியா என்ன சொல்கிறாங்கன்னா, தொண்ணூற்றி நாலு பாகிஸ்தானியர்கள் வேரியஸ் கிரைம், அதாவது மனித கடத்தல், இல்லீகலாக அங்கே இருக்கிறது, பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறது, அப்புறம் வயலேட்டிங் கண்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் இதெல்லாம் மீறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏற்கனவே தொடர்ந்து இங்கே வந்து பிச்சை எடுக்காதீங்கன்றது ஒன்று தொடர்ந்து சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. அதையும் எல்லாம் பண்ணனால நாற்பத்தெட்டு மணி நேரம் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒரு பதிவு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பதிவாக தான் இருக்கும் எக்ஸ் தளத்துக்கு. எக்ஸ் தளத்தை நாங்கள் சுவிஸ் நேஷனலினுடைய கவுன்சில் மெம்பர் மிரட்ஸ் கஞ்சர் அவர்கள் வந்து நான் க்ளோஸ் பண்ணுறன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பார்த்துமா ரொம்ப க்ளோஸ் பண்ணிடாதீங்கம்மா, கொஞ்சம் எக்ஸ் தளம் பயப்படுதுன்ற மாதிரி எக்ஸ் தளம் எலான் மஸ்க் வந்து நக்கல் அடித்திருக்காங்க. இனியாவோட செய்தியோடு முடிக்க போகிறோம் நம்ம. இனி ரஷ்யாவில் விசா கார்டும் மாஸ்டர் கார்டும், விசாவும் மாஸ்டர் கார்டும் இங்கே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நம்ம எப்படி ஏடிஎம் வச்சு பயன்படுத்துகிறோமோ இதே நம்ம ஏடிஎம் போயிட்டு நீங்கள் ரஷ்யாவிலையும் பயன்படுத்தலாம். டூரிஸ்ட் போகிறது இருந்தாலும் என்ஜாய் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற ஒரு அறிவிப்பு கூடிய விரைவில் வருதான்.
அதே போல் ரஷ்யானுடைய பேண்டசிர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை மேக் இன் இந்தியா கான்செப்டில் நாங்கள் உருவாக்க ஆல்மோஸ்ட் கோயிங் வெல், நாங்கள் லோக்கல் ப்ரொடக்ஷனில் உருவாக்க போகிறோம்னு சொல்லி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. பாரத் டைனமிக் லிமிடெட் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சேர்மன் அவர்கள். ஸோ ரஷ்யாவுடைய பேண்டசிர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இங்கே மேக் இன் இந்தியா கான்செப்டில் உருவாக்கிட்டு இருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று டெஸ்லா இந்தியாவில் வருகிறது. இன்றைக்கி டெல்லியில் வந்து ரெக்குயர்மெண்ட்டுக்கான ஆள் தான் கேட்டிருக்காங்களாம். மேபி டெஸ்லானுடைய காரும் மற்றதும் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டுருக்கு. டெ டெஸ்லாவுடைய நீண்ட நாள் கனவு இந்தியா மார்க்கெட்டுக்குள்ளே வரணுன்றது. வரிகள் அதிகமாக இருக்கிறனால கால் வைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருந்தாங்க. சமீப கால பேச்சுவார்த்தை அன்றைக்கி மோடி அவர்கள் கூட பேசியிருந்தார்ல, அவர்கிட்ட போயிட்டு அவரும் குழந்தைங்கள்லாம் கூட்டு வந்து வரிசையாக உட்கார வச்சிட்டாரு. யார்? எலான் மஸ்க் அவர்கள். அதை ட்ரம்ப் அவர்கள்கிட்டே கேட்டாங்க. அரசு முறை பயணம் வந்திருக்கிறார், அவர்கிட்ட என்னங்க பேசியிருப்பார்னா மேபி இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ்க்காக பேசியிருக்கலாம், I don't know அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தை அடிப்படையில் மேபி இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம். ஃபைனலாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று காட்டிடுறேன். இந்த வீடியோ பதிவெல்லாம் கனடாவில் முதல் முறையாக ஆயிரத்தி எட்நூறு வருடத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாம். ஒரு எண்பது எழுபது சென்டிமீட்டர் அளவுக்கு பனியாம். குறிப்பாக மோன்ட்ரியல் அப்படின்ற ஒரு பகுதியில், இன்னும் ஒரு சில பகுதியில் கடுமையான பனி இருந்ததாகும். இதே மாதிரி போலந்தில் ரெக்கார்டு ஒரு மலைப்பகுதியில் மைனஸ் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் தான் போலந்தில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கான பதிவு. ஸோ சமீப காலமாக பெரிய அளவுக்கான நிகழ்வுகள். உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் தகவலை கூட சொல்கிறேன். இந்த பிப்ரவரி எண்டில் அப்புறம் மார்ச் ஒன்று ரெண்டு மூணு இருக்குல்ல, முதல் முறையாக ஒரு புயல் ஒன்று அட்டாக் ஆகுதுங்க. நம்ம தமிழ்நாட்டை நோக்கி தான் வந்துட்டுருக்கு. நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அது இந்த டைமில் பிப்ரவரி மார்ச்சில் புயல் வந்ததில்லை, ஆனால் வருதுன்றாங்க. அது பஞ்சாங்க ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சமயம் வந்து புயல் வந்ததுன்னா அது பஞ்சத்துக்கான வழி என்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஆச்சரியமாக இருக்குது இந்த சமயத்தில் புயல் வரதெல்லாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.